அனைவருக்கும் வணக்கம். SM சித்த மருத்துவமனையிலிருந்து சித்த மருத்துவர் செம்மலர் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வெண்படை, வெண்குட்டம் சொல்லக்கூடிய leucoderma, அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இது எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் இது எப்படி இருக்கும்னா, தோலினுடைய இயற்கையான நிறங்கள் மாறி அந்த இடத்துல மங்கலாக வெண்மை நிறத்தோடு காணப்படும். இது சிறு புள்ளிகளிலிருந்து ஆரம்பித்து படைகள் மிக அதிகமாக பரவி வரக்கூடிய நோய். இது அந்த இடத்துல கூடிய உள்ள முடிகளும் வெளுத்து காணப்படும். இதுதான் இந்த நோயோட இயல், அதாவது இந்த நோய் எப்படி இருக்குன்னு சொல்றக்கூடியது. இது எதனால் வருதுன்னு சொல்லி பார்த்தோம்னா, இது நார்மலாக எல்லா தோல் வியாதிக்கும் வரக்கூடிய காரணங்கள் தான். இன்ஃபெக்ஷனாக இருக்கலாம், இல்லை உடல் நோய் எதிர்ப்பு திறன் கம்மியாக இருக்கிறதுனால, உடல் வெப்பம் அதிகமாக இருக்கிறனால இருக்கக்கூடிய காரணங்களால் வரும். முக்கியமாக இது எதனால் வரும்னு சொல்லி பார்த்தோம்னா, உடல் சத்து குறைவு. அதாவது நிறையா பெண்களாக இருந்தாலும் சரி, இல்லை முத முத ஏஜ் அட்டன் பண்ணுறவங்க, இல்லை சில பெண்களுக்கு திடீர்னு அதிகமாக ஓவர் ஃப்ளோ ஆகிறவங்களுக்கு தொடர்ந்து இந்த மாதிரி வெண்புள்ளிகள் ஆரம்பிக்கும். இல்லை ஆக்சிடெண்ட்டு, இல்லை ஏதாச்சும் ஒரு காரணத்தினால அவங்களுக்கு அதிகமான இரத்தப்போக்கு ஏற்பட்டுச்சுன்னா அதை தொடர்ந்து நோய் ஏற்பட ஆரம்பிக்கும். உராய்வு, அதாவது தொட்டுக்கிட்டே இருக்கிறது, ஒரு பிளாஸ்டிக் ரப்பர் பொருளாக இருந்தாலும் சரி, நம்ம உடைகளாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து அந்த இடத்துல உராய்வு பட்டுக்கிட்டே இருந்தால் அந்த இடத்துல இந்த மாதிரி வெண்புள்ளிகள் வர ஆரம்பிக்கும். முக்கியமாக நம்ம வெண்புள்ளிகள் எதனால் வருதுன்னா, நம்ம உடலில் மெலனின் சொல்கிற சத்து உடலுக்கு உடலின் தோலுக்கும் நம்மளுடைய முடிகளுக்கும் நம்மளுடைய கண்களுக்கும் நிறத்தை கொடுக்கக்கூடியது. அந்த சத்து குறைவதனால இந்த மெலனின் சத்து குறையிறதுனால நமக்கு வெண்புள்ளிகள் ஏற்படுகிறது. இது வகைகள் டைப்புன்னு சொல்லி பார்க்கும்போது சித்த மருத்துவத்தில் இதை 3 வகையாக பிரிக்கிறோம். அது எதை பொறுத்து பிரிக்கிறோம்னா, அது ஏற்படக்கூடிய கலரிங் சேஞ்சஸை பொறுத்து நம்ம பிரிக்கிறோம். ஒன்று வாத வெண்படை, பித்த வெண்படை, கப வெண்படைன்னு சொல்லி பிரிக்கிறோம். வாத வெண்படைன்னு சொல்கிறது கருப்பும் வெண்மையும் நிறைந்த கலரில் காணப்படக்கூடியது வாத வெண்படை. பித்த வெண்படை சிவப்பும் மஞ்சளும், அதாவது செந்தாமரை இதழ்கள் போல காணப்படக்கூடியது பித்த வெண்படை. கப வெண்படைன்னு சொல்லி பிரிக்கிறோம். கப வெண்படைன்னு சொல்றது தும்பை பூ போல ரொம்ப பியூர் ஒயிட்டாக இருக்கக்கூடியது கப வெண்படை. இது நம்ம நிறங்களை வச்சு நம்ம வச்சு அடிப்படையில் 3 தான் பிரிக்கிறோம். மேலும் சில நோய்களுக்கு தொடர் நோயாக கூட இந்த வெண்படை, இந்த leucoderma வர ஆரம்பிக்குது. மேக நோய், கொருக்கு நோய், கொருக்கு நோய்னா சிஃபிலிஸ் நோய் வரும். சரி, இது டிரான்ஸ்பர் டிசீஸ் மாதிரி வரக்கூடிய நோய்களை சிஃபிலிஸ்ன்னு சொல்லுவோம். அதை தொடர்ந்து கூட இந்த வெண்படை நோய்கள் வர ஆரம்பிக்கும். ரெண்டாவது லெப்ரசி, தொழுநோய். இல்லை தொழுநோய்க்கு கூட வெண்படை வர ஆரம்பிக்கும். லெப்ரசியால் வரக்கூடிய வெண்படை மட்டும்தான் தொற்றக்கூடியது. மற்ற எந்த வெண்படையுமே தொற்று அடுத்தவங்களுக்கு இதனால டிரான்ஸ்ஃபர் ஆகாது. இது இதான் இதோட வந்து வரதுக்கான காரணங்கள். இது தீருமா தீராதான்னு சொல்கிறது நிறைய பேர் டவுட்டாக இருக்காங்க. சில பேருக்கு வந்து அது ஸ்ப்ரெட் ஆகாது, சில பேருக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆகும், சீக்கிரம் உடம்புல வந்து ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிடும். சில பேர் வந்து சீக்கிரமாக மருந்து எடுத்தால் சரியாயிடும், சில பேர் வந்து மருந்து எடுத்தால் நாள்பட்டில் தீரும். அது எதை பொறுத்து வந்து இது தீருமா தீராதுன்னு சொல்லும்போது அது ஏற்படக்கூடிய அப்பியரன்ஸ் அதை பொறுத்து சொல்கிறோம். நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த கருப்பு வெள்ளை இல்லாட்டி மஞ்சள் சிவப்பு கலந்தது இல்லை பியூர் ஒயிட்டாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து அது சீக்கிரமாக வந்து தீரக்கூடியதான். அதுவே வந்து நெருப்பு சுட்ட தழும்பு போல் சுட்டது போல் ஒரு ரொம்ப டார்க் சிவப்பாக இருந்துச்சுன்னா தீர்றது வந்து ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி இது பொதுவாக எந்த இடத்துல அதிகமாக காணப்படும்னா தோல் பொருத்துக்கள், கணுக்கால்கள், முட்டிகள் இந்த மாதிரி இடத்துல தான் வந்து அதிகமாக காணப்படும். அதே இது வந்து நம்மளுடைய வாயிலையோ அதாவது உதடுலையோ இல்லை யூரின் ஜெனட்டிக்கல் போகிற இடத்துலையோ மொதல் ஆரம்பிச்சு, அதான் மொத மொத அந்த இடத்துல ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் மற்ற இடத்துல அது ஸ்ப்ரெட் ஆச்சுன்னா அது தீர்றது வந்து ரொம்ப கடினமாக இருக்கும். நம்ம அந்த இடத்த தடவி பார்க்கும்போது மேடு பள்ளம் இல்லாமல் எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் இல்லாமல் நார்மலாக ஸ்மூத்தாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே இது ஒரு வடுவு போலையோ இல்லை வந்து ஒரு சடப்பின்னல் போல மேடு பள்ளம் அதிகமாக இருக்கிற மாதிரியோ இருந்துச்சுன்னா அது தீர்றது வந்து ரொம்ப கஷ்டம். இதோட மருத்துவம் சொல்லி பார்த்தோம்னா இயற்கையில் நோய் எதனால் வருது, அதை வரக்கூடிய காரணங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா மருத்துவம் வந்து சீக்கிரமாக குணப்படுத்திடலாம். இல்லை மற்ற டிசீஸோட தொடர்ந்து அந்த நோய் வந்துச்சுன்னா அந்த டிசீஸ் சரி பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக இதுக்கான சத்து மருந்துகளை கொடுக்கும்போது இது சரியாக ஆரம்பிச்சிடும். பொதுவாக சொல்லணும்னா கந்தக ரசாயனம், பரங்கிப்பட்ட பதங்கம், கந்தக பற்பம், கந்தக மாத்திரை இந்த மாதிரி கொடுக்குற மருந்துகள் மூலமாக தோல் வியாதிகள் வந்து குணமாக ஆரம்பிக்கும். அது இன்ஃபெக்ஷன் எதாக இருந்தாலும் சரியாகும். அதோடு சேர்த்து இந்த வெண்படையும் சரியாக ஆரம்பிச்சிடும். வெண்படைக்கான ஸ்பெஷல், அதாவது வெண்படைக்காக மட்டுமே கொடுக்கக்கூடிய மருந்துகள்னு சொல்லி பார்க்கும்போது கார்போகி சூரணம் மற்றும் ஆவாரை சூரணம், இந்த ரெண்டு மருந்துகளை தொடர்ந்து 3 மாதம் எடுக்கும்போது கண்டிப்பாக வந்து வெண்படை வந்து வெண்புள்ளிகள் வந்து மங்க ஆரம்பிக்கும். எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன் சொல்லி பார்க்கும்போது நிறையா க்ரீம்ஸ் எல்லாமே வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நான் கொடுத்து சக்ஸஸ் ஆனது என்னன்னா சீமையகத்தி க்ரீம். அந்த சீமையகத்தி க்ரீமை கொஞ்சம் எடுத்து அதில் எலுமிச்சம்பழ சாறு கலந்து எந்த இடத்துல இருக்கோ அங்கே அப்ளை பண்ணினீங்கன்னா கொஞ்ச நாள்லேயே வந்து சின்ன சின்ன பிளாக் மார்க்குகள் கிடைக்க ஆரம்பிக்கும். தொடர்ந்து நம்ம உள் மருந்துகளும் சேர்த்து எடுக்கும்போது கண்டிப்பாக வந்து நம்ம நார்மல் ஸ்கின் வந்து கலர் கொடுக்க முடியும். ரெண்டாவது கார்போகி பற்று, அதாவது ப்ளீடிங் அதிகமாக ஆகிறதுனாலயோ இல்லை ஒரு ஓவர் ஃப்ளோ ப்ளீடிங் ஆகிறதுனால அதனால வெண்படை ஆகிறவங்களுக்கு நம்ம தோலுக்கு ஸ்கின் டிசீஸுக்கு கொடுக்கக்கூடிய மருந்துகளை கொடுக்காம ரத்தம் அதிகப்படுத்தக்கூடிய மருந்துகளை நம்ம கொடுத்து அதோட கூட வந்து கார்போகி அரிசின்னு சொல்லி எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். அதை வாங்கி அதை பொடி பண்ணி நமக்கு அது பவுடர் மாதிரி ஆக்கி நம்ம இது நீச்ச தண்ணி இல்லாட்டி வெறும் தண்ணியில் கூட பேஸ்ட்டு மாதிரி ஆக்கி அந்த இடத்துல அப்ளை பண்ணலாம்.
அன்னபேதி செந்தூரம். அன்னபேதி செந்தூரத்தை வந்து எல்லா சித்தா மருந்துகள்லையும் கிடைக்கக்கூடியது. அன்னபேதி மாத்திரையாகவும் இருக்குது, செந்தூரம் பொடியாகவும் இருக்குது. இதை வாங்கி இதை நீரில் கலந்து அந்த இடத்துல தொடர்ந்து அப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அங்கேயோட கலர் சேஞ்சஸ் நடக்க ஆரம்பிக்கும். வீட்டுக்குரிய கை மருத்துவமாக என்ன செய்யலாம்னா, வேலிப்பருத்தின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியக்கூடிய ஒரு மருந்து இருக்குது. வேலிப்பருத்தி 9 மிளகு வச்சு அரைச்சி 3 நாட்கள் தொடர்ந்து கொடுத்துட்டு வரும்போது கண்டிப்பாக வந்து வெண்குட்டம் சொல்லக்கூடிய leucoderma வந்து குணமாகக்கூடும். மேலும் வந்து சத்தான காய்கறிகள், பழங்கள், இது அயன் சத்துக்கள் அதிகமாக உள்ள மருந்து இது பழங்களை எடுத்துக்கிட்டு வரும்போது, காய்கறிகளை எடுத்துகிட்டு வரும்போது கண்டிப்பாக வந்து மாற்றம் கிடைக்கும். அயன் சத்துக்கள் எதுலெல்லாம் அதிகமாக இருக்குன்னா, ஒரு சிம்பிள் இது, நீங்கள் எதெல்லாம் நறுக்கும் போது கருப்பாக மாறுதோ, இப்போ மாதுளம்பழம் நறுக்கும் போது, நெல்லிக்காய் நறுக்கும் போது, கரிசலாங்கண்ணி சொல்லக்கூடிய கரப்பான இது பண்ணும்போது, அதெல்லாம் நம்ம அந்த இடத்துல பார்க்கும்போது அங்கே கருப்பாக மாற ஆரம்பிக்கும். அதிலலாம் அயன் சத்துக்கள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இது சுண்டை வற்றல், வாழைப்பூ, மாதுளம்பழம், அத்திப்பழம், முருங்கைக்கீரை, இதிலெல்லாம் வந்து அதிக அளவான அயன் சத்துக்கள் இருக்கிறது. இது அதிகமாக நம்ம உணவில் எடுத்துக்கும் போது அயன் சத்து உடம்புல அதிகமாகும் போது இந்த வெண்குட்டம் வந்து சரியாக ஆரம்பிக்கும். இதெல்லாம் நீங்கள் வீட்டிலேயே செய்யக்கூடியது. இது செஞ்சும் உங்களுக்கு மாற்றம் கிடையாட்டி கண்டிப்பாக அருகில் உள்ள சித்த மருத்துவரை பார்த்து இதுக்கான காரணம் எதனால் வருதுன்னு கண்டுபிடிச்சி உடம்பு சரியாக. இது பயப்படக்கூடிய ஒரு நோய் கிடையாது. இது எளிதில் சரி பண்ணி விடலாம். நன்றி, வணக்கம். இது மட்டும் இல்லாமல் எங்கள் சித்த மருத்துவமனையில் அனைத்து வகையான நோய்களுக்கும் நாடி பார்த்து சிறந்த முறையில் சித்த வைத்தியம் அளிக்கப்படுகின்றன. மருந்துகள் தேவையெனில் கொரியர் மூலமாகவும் அனுப்பி வைக்கப்படும். நன்றி, வணக்கம்.